அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று margazhi முப்பது, திருப்பாவை பாடல் அமுதம் முப்பதாவது பாசுரத்தை இன்று பாடி விளக்க வந்திருக்கிறேன். இப்பாசுரம் ஆண்டாள் கோபியர் வாயிலாக அல்லாது நேரடியாக பாடுவது போல் அமைந்தது. சூடி கொடுத்த நாச்சியாரின் பிரபந்தம் சாற்றுமுறை நிலைக்கு வருகிறது. திருப்பாவை நிறைவு அடையும் இந்தினம் ஒரு புண்ணிய தினமாகும். இப்பாசுரத்தில் ஆண்டாள் தரும் செய்தி அடியார்கள் அனைவருக்கும் மோட்ச வழி காட்டும் ஒளி விளக்காக அமைகிறது. பாசுரத்தை படிப்போம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை எங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலை தன் தெரியல் பட்டர்பிரான் kodhai சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசு உரைப்பர் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா என்று முடிக்கிறார். அழகிய கப்பல்கள் உலாவும் திருப்பாற்கடலை மந்திர மாலையை மத்தாக்கி வாசுகி என்ற அரவத்தை கயிற்றாக்கி கடைந்த பரமமூர்த்தி கேசவன், அழகிய சுருண்ட நீள்முடி கொண்டவன் மற்றும் மாதவன் திருமகளின் கணவன் என்று திருமாங்க திருநாமங்களை கொண்டவன், சந்திரனை ஒத்த அழகிய முகத்தை உடைய அழகிய ஆபரணங்களை அணிந்த இடைச்சிறுமியர் அப்பிரானை அடைந்து திருவடி பணிந்து அவனது சன்னதியில் தாங்கள் வேண்டிய பறையை தங்கள் புருஷார்த்தத்தை பெற்ற அந்த செய்தியை விளக்கி அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவாக அவதரித்தவளும் அன்றலர்ந்த தாமரை மலரால் ஆகிய குளிர்ந்த மாலையை அணிந்த பட்டர்பிரானின் பெரியாழ்வார் திருமகளுமான kodhai நாச்சியார் அருளி செய்த சங்க தமிழ் மாலையாகிய இந்த முப்பது பாசுரங்களை குறையில்லாமல் ஓதும் அடியார்களுக்கு அடியார்களுக்கு நான்கு பெருமலைகளை ஒத்த திருத்தோள்களையும் சிவந்த திரு கண்களையும் அழகிய திருமுகத்தையும் கொண்ட அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியான திருமால் இம்மையிலும் மறுமையிலும் கருணை காட்டி அவன் சேர்க்கையால் பேரானந்தத்தை அருளுவான். இதுவே ஆண்டாளின் வாக்கு. பாசுரங்கள் முப்பதும் ஒரு பார்வை பார்ப்போம். முதல் பாசுரத்தில் நோன்புக்கான நேரம், நோன்புக்கான மூலப்பொருள் krishna குறித்தும், இரண்டாவது பாசுரத்தில் நோன்பின் போது செய்யத்தகாதவதை பற்றியும், மூன்றாவது பாசுரத்தில் நோன்பினால் விளையும் நன்மைகள் குறித்தும், நான்காவது பாசுரத்தில் மழைக்காக வருணனை வேண்டியும், ஐந்தாவது பாசுரத்தில் நோன்புக்கு ஏற்படக்கூடிய தடைகள் கண்ணனையே கண்ணனே நீக்க வல்லவன் என்பது என்று போற்றியும், அரி ஆறாவது பாசுரத்தில் இருந்து பதினைந்தாவது பாசுரம் வரையில் கோகுலத்தில் வாழும் கோபியரை உறக்கம் விட்டொழித்து கண்ணனை தரிசித்து வணங்கச் சொல்லும் அடியார் கூட்டத்தோடு சேருமாறு விண்ணப்பித்தும், பதினாறாவது பாசுரத்தில் நந்தகோபன் மாளிகையில் உள்ள துவார பாலகரை எழுப்பி உள் செல்ல அனுமதி வேண்டியும், பதினேழாவது பாசுரத்தில் நந்தகோபர் யசோதா பிராட்டி கண்ணன் பலராமன் என்று நால்வரையும் விழித்தெழுது வரிசையில் விண்ணப்பித்தும், பதினெட்டாவது பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை மிக்க மரியாதையுடன் விழித்தல வேண்டியும், பத்தொன்பதாவது மற்றும் இருபதாவது பாசுரங்களில் நப்பின்னை கண்ணன் இரு என்று ஒரு சேர இருவரையும் உறக்கம் விட்டு எழுமாறு விண்ணப்பித்தும், இருபத்தி ஓராவது மற்றும் இருபத்தி ரெண்டாவது பாசுரங்களில் கோபியர் கண்ணனின் கல்யாண குணங்களை போற்றியும் தங்கள் அபிமான பங்க நிலையை ஒப்புக்கொண்டும் கண்ணனின் அருட்கடாட்சத்தை மட்டுமே தங்கள் சாபங்கள் ஒழிய நம்பி வந்திருப்பதையும், முப் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தில் krishna சிம்மத்தை அவனுக்கான சிம்மாசனத்தில் அமர வேண்டியும், இருபத்தி நான்காவது பாசுரத்தில் அம்மைய அம்மாய பிரானுக்கு மங்கள சாசனம் செய்தும் திருப்பல்லாண்டு பாடி போற்றியும், இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தில் கோபியர் தங்களை லட்சித்து அரவணைக்க அவனைத் தவிர வேறு மார்க்கமில்லை என்று உணர்த்தியும், இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் நோன்புக்கான பொருள்களை கண்ணனிடம் யாசித்தும், இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் பாவை நோன்பு முடிந்ததும் கோபியர் தாங்கள் வேண்டும் பரிசுகளை பட்டியலிட்டும், இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் கோபியர் தங்களது தாழ்மை, கண்ணனின் மேன்மை, அவனுடன் பிரிக்க முடியாத உறவு, தங்களது பாவ பலன்களை நீக்க கோருதல் ஆகியவை பற்றியும், இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் எந்நாளும் பிரியாதிருந்த கண்ணனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு அருள வேண்டியும், முப்பதாவது பாசுரத்தில் திருப்பாவை சொல்லும் அடியார்கள் கண்ணபிரானின் அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமாகி பேரானந்தம் அடைவர் என்ற செய்தியை வெளியிட்டும், முப்பதாவது அற் முப்பது அற்புத பாசுரங்கள் வாயிலாக முதற் பாடலிருந்து இறுதி பாசுரம் வரை தொடர்ச்சியாக ஓட்டமும் பங்கப்படாத வகையில் kodhai நாச்சியார் ஒரு krishna காவியத்தையே படைத்துள்ளார். இனிய எளிய தமிழில் வேத சாரத்தை உள்ளர்த்தங்களில் வெளிப்படுத்தும் திருப்பாவை கோ கொத உபநிடதம் என்றும் போதி போற்றப்படுகிறது. இப்பாசுரத்தில் வங்கக்கடல் கடைந்தவனை மாதவனை என்று ஆண்டாள் அழைக்க அழைக்க காரணம் அவரது ஆச்சாரியர் தந்தையும் ஆன பெரியாழ்வாரின் உபதேசத்தை மனதில் வைத்தே என்று ஒரு கருத்துண்டு. அதாவது பெரியாழ்வார் பாடியது போல மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்பதோர் தெய்வத்தை காட்டி, மேலும் மாதவன் என்பதற்கு பிராட்டியோடு கூடியிருப்பவன் என்று பொருள் இருப்பதால் திருப்பாற்கடலை கடைந்து அப்போது தோன்றிய திருமகளை தன் திருமார்பில் தரித்து கொண்ட அம்மாயப்பிரானை மாதவன் என்று அழைப்பது பொருத்தமாகிறது. கோச கேசவன் என்பதில் உள்ள க சப்தம் பிரம்மனையும் சவன் ஈஸ்வரனையும் நிற்குறிக்கின்றன. அதாவது பிரம்மனும் சிவனும் திருமாலுக்குள் அடக்கம் என்பதை சொல்கிறது. வங்க கடல் கடைந்த என்ற திருச்செயல் அடியார் மேல் பரனுக்குள்ள பரமனுக்குள்ள வாத்சல்யத்தையும் பரமனது எங்கும் வியாபித்திருக்கும் நிலைமையையும் உள்ளர்த்தமாக கொண்டிருப்பதாக பெரியார் கூறுவர். பட்டாபிரான் சொ kodhai சொன்ன என்று அறிவிப்பதன் மூலம் தன் தந்தையே தன் ஆச்சாரியன் என்பதை உணர்த்துகிறார் சூடி கொடுத்த நாச்சியார். மதுரா கவியாழ்வாரும் தென்குருநூர் நம்பிக்கு அன்பானை மதுரகவி சொன்ன சொல் என்று பாடிய கன்னி நுண் சிறுத்தாம்பு நிறைவு செய்துள்ளார். ஆகையால் ஆண்டாளின் திருப்பாவையும் மதுரகவியின் கன்னி நுண் சிறுத்தாம்பும் ஆச்சாரியனை முன்னிறுத்தியதால் தனிச்சிறப்பு பெற்ற பிறந்த பிரபந்தங்களாக கருதப்படுகின்றன. செங்கன் பரமனின் திருக்கண்களானது திவ்ய பிரபந்தத்தில் பல இடங்களில் சூட்டப்பட்டன. அவை அழகும் வசீகரமும் கொண்டதோடன்றி பரமனின் அருட்கடாட்சத்தை அடியரிடம் செலுத்தும் திரு அவயங்களாக அறியப்படுகின்றன. ஆழ்வார்கள் பரந்தாமனின் திருக்கண்கள் மேல் அடங்காத பெரும் காதல் கொண்டவர்கள். ஆண்டாளுக்கும் கண்ணனது கருணை பொழியும் கண்களை திருப்பாவையில் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானே என்றும் செங்கன் திருச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் கண் அண்கண் இரண்டும் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமகளா மாலால் என்று ஐந்து இடங்களில் குறிப்பிடுகிறார். கோவிந்தா என்ற திருநாமம் திருப்பாவையில் மூன்று முறை கூடாரை வெல்லும் கரவிகள் பின் சென்று சிற்றம் சிறுகாலே வந்துன்னை என்ற மூன்று பாசுரங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல நாராயணா என்ற திருநாமமும் margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நாராயணனே நமக்கு பறை தருவான் என்றும் கீச்சு கீச்சென்று ஆனைச்சாத்தன் கலந்து நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் என்றும் நோட்டு சூ சுவர்க்கம் புகுகின்ற அமனாய் நாற்றத் துழாய்முடி நாராயணன் என்றும் மூன்று முறை வருகின்றன. செல்வ திருமகள் திருமாலால் என்ற பரமனான சீனி சீனிவாசன் அளவிட முடியாத ஐஸ்வர்யங்களையும் அடியார்கள் மேல் பால் அடியார்கள் மேல் பேரன்பும் கருணையும் உடைய திவ்ய மந்திரத்தின் பூர்வ பகு பகுதியான ஸ்ரீமத் சப்தம் மாதவன் என்று வரும் பாசுரத்திற்கும் முதலடியில் உத்தர பகுதியினுடையது செல்வ திருமால் என்று வரும் கடைசி அடியிலும் வெளிப்படுத்துவது இந்த பாசுரத்தின் பாசுரங்களின் சிறப்பாகும். எங்கும் திருவருள் பெற்று என்பது இம்மையிலும் மறுமையிலும் அவன் திருவருளை வேண்டுவதை குறிக்கிறது. பரமன் வங்கக்கடலை கடைந்தது தேவர்களுக்கு அமுதம் எடுத்து தர மட்டுமல்ல, தனக்கு உரியவளான திருமகளையும் மீட்டெடுத்து தன் திருமார்பில் தரித்து கொள்ளவும் தான். கருணை மாமாதவன் திருவை பரமன் தன் இதயத்திற்கு அருகில் வைத்து கொண்டதால் அடியவர்க்கும் நல்லதுதான். பிராட்டியின் நெருக்கத்தால் பரமன் தனது குறைகளையும் பாவங்களையும் எளிதில் மன்னித்து விடுகிறான். தனக்குரிய குரிய அடியவரையும் அவர் சிறியரோ பெரியரோ தனதாக்கிக் கொள்ளும் வல்லமை மிக்கவன் அம்மாயன். ஆண்டாள் அன்றே விஷ்ணு சித்தரின் மகள் பாடிய திருப்பாவை பாசுரங்களை பாடி நோன்பு அரிசி அனுசுபவர்களுக்கு செல்வ திருமாலின் திருவருள் கிடைத்து பேரின்ப நிலையை பெறுவர் என்று சொல்லித்தான் திருப்பாவையை நிறைவு செய்கிறாள். அவளுக்கு கிட்டிய பேறு அவள் காலத்திற்கு பின்வரும் மாந்தர்க்கும் கிட்ட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையிடம் இருந்தது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று ஆண்டாள் சொல்லிச் சென்று விட்டாள். திருப்பாவையை ஒரு சிறுமியாகத்தான் இயற்றிய போதே ஈரிரண்டு மால்வரை தோள் என்று ஆண்டாள் சொன்னதில் ஒரு சுவையும் இருக்கிறது. அதாவது திருப்பாவையை தப்பாமல் உரைக்கும் அடியவரை இரு கைகள் போதாது என்று பரந்தாமன் தனது நான்கு கைகளால் அரவணைப்பானாம். அதுபோலவே திருமுகத்துச் செல்வ திருமாலால் என்று சொல்லும்போது திருமகளின் சம்பந்தத்தாலேயே பரமன் செல்வ திருமால் ஆகிறான் என்பதை உணர்க. ஆக திருப்பாவை ஓதும் அடியவர்கள் லட்சுமி கடாட்சம் பெற்று இன்புறுவர். ஆண்டாள் ஒரு சாதாரண பெண்ணைப் போலவே தன் காதல் வெற்றிக்காக நேர்ந்து கொண்டாள், வேண்டுதல் மேற்கொண்டாள். நாச்சியார் திருமொழியின் திரு திருவரங்கத்தில் போய் அரங்கனின் கருவறையில் கரைந்து விட்டாள். நூறு அண்டா வெண்ணையும் நூறு அண்டா சர்க்கரை பொங்கலும் என்று அவளது நேர்த்திக் கடனை யார் செலுத்துவது என்பதில் சில நூற்றாண்டுகள் கழிந்துவிட்டன. வைணம் தழை வைணவம் தழைக்க வந்த எந்த ராமானுச முனி என்கிற எம்பெருமானார் ஆண்டாள் தன் வேண்டுதலை நிறைவேற்றியிருக்கிறார் இருப்பாளோ மாட்டாளோ என்ற நெருடல் தாங்காமல் திருமாலின் ஜோலையில் பெருமாளுக்காக கோதையின் நேர்த்திக்கடனான தான் செலுத்திவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு சென்றார். அப்போது ஆண்டாளின் அன்பிற்குரிய தமையன் ஆனார். அதனால்தான் இன்றும் ஆண்டாளுக்கு வாழி சொல்லும்போது பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே என்கிறோம். இவ்வாறாக அப்பரமனையே தனது உடமையாக்கி கொண்டு உரிமையை என்றைக்குமாக தக்க வைத்து கொண்ட சூடி கொடுத்த சுடற்கொடியின் திருப்பாவை பாசுரங்களில் காணப்படும் கடலை ஒத்த பேரன்பும் பிரவாகமாக பெருக்கெடுக்கும் பக்திரசமும் கவிதை நயமும் அழகியல் உணர்வும் தனித்துவமானவை. ஒருவர் தெய்வ பெண்ணின் காலத்தினால் அழியாத தமிழ் புலமைக்கும் கவித்துவத்திற்கும் நாம் தரும் மரியாதைக்கும் கௌரவத்திற்கும் இன்றளவும் சாட்சிகளாக வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கும் திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ உற்சவமும் தைலக்காப்பும் பிரியாவிடை சேவையும் விளக்குகின்றன என்றால் அது மிக இல்லை. இந்த margazhi யில் திருப்பாவை சொன்னவர்கள், கேட்டவர்கள், வாசித்தவர்கள், எழுதியவர்கள் என்று எல்லாருக்கும் kodhai நாச்சியாரின் திருவருளும் அவள் உகந்த கண்ணபிரானின் திருவருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அதுபோலவே அனைவரும் எல்லா செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.